மூகசாரம் ஆறாவது ஸ்லோகம். பராவித்யா ஹிருத்யா ஸ்ரிதமதன வித்யா மரகதா பிரபாநீலா லீலா பரவசித சூலாயுதமனாக தமபூரம் தூரம் சரணநந்த பௌரந்தரபுரி மிருகாட்சி காமாட்சி கமலதரலாட்சி நயது மே. இதன் பொருள், மரகதப் பச்சை மேனி உடையவளும் மன்மதன் வித்தைக்கு வித்தானவளும் உயர்ந்த ஸ்ரீ வித்யாமந்திர வடிவானவளும் கரத்தில் சூலத்தை ஏந்தும் சிவனின் மனோகரியும் தன்னை வணங்கும் இந்திரனின் தேவலோகக் கன்னியரால் பணியப்படுபவளுமான காமாட்சியின் அழகிய தாமரை போன்ற கண்கள் எனது பாவங்களை பொடித்து தூளாக்கட்டும்.